Hello friends, welcome to Niranjan கவிதைகள். சூப்பரான இன்றைக்கி ஒரு சிறுதானிய புளி புளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தாளித்து விட்டு நான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம புளி சாதம் தான் செய்ய போகிறோம். நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம், கடுகு போட்டுட்டேன். இப்போ இதுலேயே ரெண்டு கடலைப்பருப்பு போடுறோம். ஏன்னா சிறுதானியம் நான் வந்து வ வடித்து செய்யலாம், எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் வந்து அப்படியே செய்ய போகிறேன். இப்போ ரெண்டு க வேர்க்கடலை போட்டுடுறேன் இதிலே. நான் எண்ணெய் எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் லைட்டாக பிபி இருக்குது, அதனால் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இது வ இது வதங்கட்டும். எப்படி இங்கே பாருங்கள், நம்ம கடலைப்பருப்பு வதங்கின்னு இருக்கு. இன்றைக்கி திருமண நாள், கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும், என் பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இது கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க கடாயை. நான் இப்போ தான் புளி காய்ச்சல் செஞ்சேன் அந்த கடாயில், அதனால் அதே கடாயிலே நான் தாளிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த இது கடலைப்பருப்பு நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கணும். கரைச்சி வச்ச புளி ஆ போதும், ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் போதும். இப்போ கரைச்சி வச்ச புளி கொஞ்சமாக வந்து காரத்துக்கு வந்து நம்ம பொடி, புளி சாதம் பொடி சேர்த்துக்கிறோம். இந்த பொடி ஆல்ரெடி எப்படி பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கேன். இன்னொரு முறை வேணால் நான் சொல்கிறேன் புளி சாதம் பொடி. இப்போ இந்த தண்ணியிலேயே உப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த சாப்பாடு எடுத்து ஊற்றிடுமா, கழுவின அரிசி எடுத்து ஊற்றிடு ஊற்றிடு. இங்கே பாருங்கள், இப்போ நான் கழுவுன அரிசியும் சாம அரிசி எடுத்து ஊற்றிடுறேன். சாம அரிசி ஊற்றிட்டு இதை சிம்மில் வச்சு இப்போ அப்படியே வேக விட போகிறேன். வேக விட்டு எடுத்துட்டால் நம்மளோட புளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை சாதம் வடித்தும் செய்யலாம். வடித்து செய்கிறதுக்கு இப்போ எனக்கு நேரம் இல்லை, அதனால் நான் வந்து அப்படியே செய்கிறேன். சூப்பராக இருக்கும் இந்த புளி சாதம். ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுதானியத்தில் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம். சத்துள்ளவாக இது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. இப்போ நான் இதில் கொஞ்சம் பெருங்காயம் போடுறேன். பெருங்காயம் போட மறந்துட்டேன். பெருங்காயம் சேர்த்துட்டேன். அவ்வளோதான், நம்ம சாதம் ரெடி ஆகட்டும். எப்படி இருக்குது பாருங்க. சூப்பரான நம்ம சாம்பார் அரிசி புளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதம் வடித்தும் பண்ணலாம். இப்போ நான் சாதம் வடிக்கலை, இன்னொரு நாள் சாதம் வடித்து எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஓகே, பாய். இன்றைக்கி திருமண நாள், கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.